மோடி, இதே அமித்ஷாவுடைய இந்த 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 விசாரணை முகமை தான் உள்ளே வந்துச்சு. அங்கே துவங்கினது தான் அதிமுக அன்று சரணடைந்தது. இன்று வரைக்கும் அவர்களால் அந்த அந்த இறுக்கத்திலிருந்து விடுபட முடியாமல் அதிமுகவுடைய எல்லா முகமைகளும் முகாம்களும் சின்னம்மா, டிடிவி, ஓபிஎஸ், எடப்பாடி, செங்கோட்டையனை வரைக்கும் மோடி வாழ்க, அமித்ஷா வாழ்க, பாஜக வாழ்க, நாக்பூர் வாழ்கன்னு சொல்ல வச்சுட்டாங்க. ஆனால் அதே நோக்கி இப்போ இன்னைக்கு திமுகவை நகர்த்துவதற்கு செந்தில் பாலாஜியை ரொம்ப குறி வைக்கிறாங்க. அப்போ செந்தில் பாலாஜி அமைச்சருடைய மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரு மேற்கு மண்டலத்தில் பாஜகவை அதிமுகவை அங்கு வெற்றி பெறாமல் தடுத்து நிறுத்துவதில் ஒரு முனைப்பாக திமுகவுக்கு களத்தில் வேலை செய்கிற ஒரு சிறந்த கட்சியின் நிர்வாகி, அரசின் நிர்வாகியாக செந்தில் பாலாஜி இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அண்ணாமலையினுடைய சொந்த ஊரில் அண்ணாமலை ஒரு வார்டு மெம்பராக கூட வெற்றி பெற முடியாத அளவுக்கு தடுத்து நிறுத்துவது செந்தில் பாலாஜி. அப்போ மக்களை திரட்டி அரசியல் ரீதியாக களத்தில் செந்தில் பாலாஜியையே வீழ்த்த முடியாத அண்ணாமலை முதலமைச்சரை திமுகவை வீழ்த்துவேன்னு வம்பா எல்லை மீறி கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாரு. ஆனால் செந்தில் பாலாஜியை திமுகவை வீழ்த்த முடியாத அண்ணாமலையும் எடப்பாடியும் மேற்கு மண்டலத்தில் அவரை திட்டமிட்டு அவருடைய வீடுகளில், உற்றார் உறவினர்கள் வீடுகளில், அந்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லா தொழில் நிறுவனங்களின் மீது இதே வருமான வரித்துறையும் இடியும், எங்கள் நாகராஜுக்கு தெரியும், எல்லா நாகராஜுக்கும் சொந்தக்காரங்க தான். CK Nagaraj Annamalai வலதுகரமாக இருக்கிறாரு. மேற்கு மண்டலத்தில் இன்னும் பச்சையாக சொல்கிறேன், 99 விழுக்காடு பேர் கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த செந்தில் பாலாஜி ஆதரிக்கிற அனைத்து தொழிற்சாலைகள் மீதும் சோதனை நடத்தி உணவகங்களை எல்லாம் சோதித்து சீல் வச்சிரு மாசக்கணக்கில் மூடி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் இது வந்து நீங்கள் உலக எனக்கு தெரியும் காஷ்மீரில் கூட இல்லைம்மா, இராணுவ ஆட்சியில் ரங்கூன் பர்மாவோடு இல்லை. நீங்கள் இராணுவ ஆட்சியில் கூட நீங்கள் ஒரு உணவகத்தை ஒரு மளிகை கடையை போய் நிறுத்தி மூடி வச்சுட்டு அவர்கள் விரும்புகிற பொழுது தான் திறந்து விடுறாங்க. நாம் தான் முதல் போராட்டத்தை நடத்தின இந்தியாவிலேயே அமலாக்க பிரிவினுடைய இந்த அத்துமீறலை கண்டித்து செந்தில் பாலாஜியின் நீங்கள் கூட நடவடிக்கை எடுங்க அரசியல் ரீதியாக. அவர்களுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாம் அவர் வீடு கட்டுறதுக்காக பாவம் வீடே இல்லை, ஒரு வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரத்தை போட்டு செங்கல்ல வச்ச உடனே அந்த வீட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் சீல் வச்சிருக்கிற அண்ணாமலையோட இடி. இன்னைக்கு நீங்கள் போய் அதே டாஸ்மார்க்குடைய ஹெட் குவார்ட்டருக்கு வந்திருக்கீங்கன்னா ஒரு அமைச்சர் கை வச்சிங்க, உறவினர்களை கை வச்சிங்க, மக்கள் மத்தியில் போராடி உங்களால் வாக்குகளை பெற்று பாஜக ஆட்சிக்கு வர முடியல. இந்துத்துவ சக்திகளினுடைய வெற்றியை தடுத்து நிறுத்திய செந்தில் பாலாஜி சிறையில் வச்சு அடக்கி ஒடுக்கி பார்த்தீங்க, சரணடையில். நீங்கள் வந்து அஜித் பவார் மாதிரி மகாராஷ்டிராவில் சரத் பவார், ஹரிஷ் பவார், சிண்டே மாதிரி உடனே நீங்கள் வந்து சரணடைஞ்சு பாஜகவுக்கு வந்திருந்தா இன்னைக்கு செந்தில் பாலாஜி மத்திய அமைச்சராக இருப்பார், எந்த வழக்கு இருந்திருக்காது. இன்னைக்கு அவர் அடிமணியில் திமுக தளபதிக்கு விசுவாசமாக இருக்கிறாருன்னா உச்ச மிரட்டலாக இன்னைக்கு இதுக்கு நம்ம டாஸ்மார்க் அலுவலகத்துக்கு வந்துட்டு அண்ணாமலை இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். இது சிஎம்ஐவே குற்றச்சாட்டில் கொண்டுட்டு வந்து நிறுத்தி பெரிய கடுமையான மிரட்டல் அச்சுறுத்தலை விடுக்கிறார். அப்படின்னா நம்ம முதல் முதல்ல இந்த விஜய் சொல்கிறேன் நான், இந்த விஜய் உங்கள் இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய எங்கள் நந்தகுமார் ஐயா, விஜய் ஐயாலாம் நம்மெல்லாம் அக்யூஸ்டாக வச்சுருக்காங்க பாஜக. ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் திமுகவை வீழ்த்த நினைக்கிறீங்க. திமுகவை வீழ்த்தல இப்போ நீங்கள் கட்சி ஆஃபீஸ் பனையூரில் நடத்த முடியாது, நான் இங்கே உட்காந்து விவாதம் நடத்த முடியாது. எனக்கு நான் அணு அணுவாக பார்த்துருக்கேன், எத்தனை அரசியலை பார்த்துட்டு வந்திருக்கிறேன் நான். நீங்கள் வந்து விஜய்